இந்த கோழி வந்து சளி பிடிக்கும், உடம்பு சரியில்லாத போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம கிட்ட பெரிய அளவு ட்ரீட்மெண்ட் இல்லை. அதாவது நாங்கள் வருமுன் காப்பது நன்றுங்கிற மாதிரி வர்றதுக்கு முன்னாடி எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிடுவோம். அதாவது தடுப்பூசி முறைகள் கரெக்டாக இருக்கும்.
ஓகே ஓகேங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உணவு மேலாண்மை வந்து கரெக்டாக இருக்கும். பராமரிப்பு முறை, அதாவது ஒரு கோழி வந்து எத்தனை வருஷம் அடை வைக்கிறது, முட்டை எடுக்கிறது, திருப்பி திருப்பி என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் நாட்டுக்கோழி குஞ்சு பிடிச்சுன்னா திருப்பி திருப்பி கோழியை அடப்படுக்க வச்சு கோழியில மறுபடியும் குஞ்சு இறக்க மாட்டாங்க. தனியாக லைட்டை போட்டு ப்ரூடிங் போட்டு குஞ்சு விடுவாங்க.
ஆ
நம்ம அப்படி கிடையாதுங்க. ரெண்டு கோழி குஞ்சு பொரிச்சாலும் ரெண்டு குஞ்சு பொரிச்சாலும் கோழிகிட்டே விட்டுட்டு வளர்த்தி இந்த கோழி பிரிக்கிற அளவுக்கு வரைக்கும் கோழிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோழிக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி முட்டை விடுற தன்மை எல்லாமே கரெக்டாக இருக்கிறனால கோழி வந்து ஹெல்த்தியாக இருக்குங்க.
ஆ
நோய் மேலாண்மைக்கு பிரச்சனை இல்லை.
Hi friends, welcome to our channel VP Pets and Vlog.
Hi friends, welcome to our channel VP pets and vlog. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஃபார்ம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்னென்ன வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி புறா வச்சிருக்காங்க. அப்புறம் சேவல்லே கிளிமூக்கு சேவல் அப்படின்ற ஒரு வெரைட்டிலாம் வச்சு ப்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள போய் பார்க்கலாம் என்னென்ன வச்சிருக்காங்க, எவ்வளோ இதில் வச்சிருக்காங்க, எப்படி ப்ரீட் பண்ணுறாங்க, டீட்டெயிலாக உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோ நான் போடுறதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இவங்களோட ஷெட்டு அமைப்பெல்லாம் வந்து நான் வீடியோ கடைசியில் ஆட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வணக்கம்ண்ணா.
வணக்கம் பிரதர்.
இப்போ நம்ம ஃபார்ம் எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குண்ணா?
பிரதர், சேலத்துக்கு நாமக்கல் சென்டர்ல ராசிபுரம் டு ஆர்டிஎம்டி செல்லும் மெயின் ரோட்ல பார்த்தீங்கன்னா வெண்ணந்தூருங்கிற ஊர்ல இருக்கோம் பிரதர்.
ஆ
நாம வந்து ஒரு 15 வருஷமா கிளிமூக்கு கோழிகள் மற்றும் புறாக்கள் வச்சிருக்கோம். அதாவது புறாக்கள்லாம் ஒரு 100 வகையான புறாக்கள், ஃபேன்சி புறாக்கள் எல்லாமே வச்சிருக்கோம்.
ம் ஓகே. எல்லாம் ஃபேன்சி புறா.
அதே மாதிரி கிளிமூக்கு கோழிலாம் பியூரா கிளிமூக்கு கோழி ரகம் மட்டும் தான் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
நம்மளோட கிளிமூக்கு கோழியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 1,00,000 ரூபா வரைக்கும் சேவல் வச்சிருக்கேன்.
ஓகே ஓகேங்க.
குஞ்சுங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஜோடி 5,000 6,000 8,000 10,000 15,000 வரைக்கும் கிளிமூக்கு குஞ்சுங்க வந்து கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே ஓகேங்க. ஜோடிங்களா இல்லை பீஸா?
ஜோடி ஜோடி.
ஜோடி ஜோடி. Okay okay
அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் குவாலிட்டி எதுனா 3 ரூபால இருந்து கொடுத்துட்டு இருக்கேன் பிரதர்.
ஓகே ஓகேங்கண்ணா. நான் இப்போ நீங்கள் புறா வச்சுருக்கீங்க, கிளிமூக்கு கோழி இந்த இதெல்லாம் வச்சுருக்கீங்க. நம்ம வந்து புறாவை தனியாக ஒரு வீடியோவை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கிளிமூக்கு கோழி மட்டும் பற்றி பேசிடலாம்.
Okay brother.
மொத்தம் எத்தனை தாய்க்கோழி இங்கே இருக்குது நம்ம ஃபார்மில்?
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40 தாய்க்கோழி இருக்கு, ஒரு 12 ஒரு 15 சேவல் இருக்குது, kilimukku seval.
ஓகே, kilimukku seval. ஓகேங்கண்ணா.
ஆமா பிரதர்.
இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பீங்க?
இப்போ இதனுடைய உணவு மேலாண்மை பார்த்தீங்கன்னா அதாவது அரிசி, கம்பு, மக்காசோளம் இந்த மாதிரி நேச்சுரல் ஃபுட்டு தாங்க கொடுக்குறோம். இந்த கிளிமூக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷல்.
ஓகேங்கண்ணா.
அதாவது என்ன பண்ணுவோம்னா கடலப்பருப்பு, இந்த மாதிரி மூக்கு சுண்டல், பலதானியம் இதெல்லாம் உடைச்சி நாங்கள் கோழிக்கு போடும்போது அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோங்க.
ஆ
அப்படி போடும்போது அதுக்கு தேவையான புரோட்டீனு, இம்யூனிட்டி பவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோழி கிடைக்கும்.
ஓகே ஓகேண்ணா.
முட்டைகளும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக விடும். நாட்டுக்கோழி வந்து நோய் வந்து சாகுற மாதிரி கிளிமூக்கு கோழி வந்து சாகாதுங்க. ஏன்னா உணவு மேலாண்மையில பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நேச்சுரலாக முடிஞ்ச அளவுக்கு கொடுப்போம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
நாட்டுக்கோழியில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்றா அரிசி கொடுக்குறாங்க, இல்லைன்னா தீவனம் கொடுக்குறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா தீவனம் கொடுக்கும்போது வெயிலுக்கு தாங்கிறது இல்லை, அரிசி கொடுக்கும் போது ஒரே ஃபுட்டு கொடுக்கறதுனால கோழி வந்து இறப்பு ஏற்பட்டுருது.
நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகிடுது.
புரோட்டீன் நல்ல இது வந்து அதாவது ஃபேட் கண்டென்ட் அதிகமாகி கோழி இறந்துருது.
ஆ ஓகே ஓகேங்க.
மாவு சத்து அதிகமாகறதுனால கோழி இறந்துருது. புரியுதுங்களா? இப்போ இதே பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொடுக்குற ஃபுட்டெல்லாம் நேச்சுரல் ஃபுட்டு கொடுத்தோம்னா கோழி வந்து பெரிய அளவுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கிடையாதுங்க. அதாவது இந்த கோழி வந்து சளி பிடிக்கும், உடம்பு சரியில்லாத போகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகேங்க.
பட் நம்ம கிட்ட பெரிய அளவுக்கு ட்ரீட்மெண்ட் இல்லை. அதாவது நாங்கள் வருமுன் காப்பதே நன்றுங்கிற மாதிரி வர்றதுக்கு முன்னாடி எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிடுவோம். அதாவது தடுப்பூசி முறைகள் கரெக்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உணவு மேலாண்மை வந்து கரெக்டாக இருக்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
பராமரிப்பு முறை, அதாவது ஒரு கோழி வந்து எத்தனை வருஷம் அடை வைக்கிறது, முட்டை வைக்கிறது, திருப்பி திருப்பி என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் நாட்டுக்கோழி குஞ்சு பிடிச்சுன்னா திருப்பி திருப்பி கோழியை அடப்படுக்க வச்சு கோழியில மறுபடியும் குஞ்சு இறக்க மாட்டாங்க. தனியாக லைட்டை போட்டு ப்ரூடிங் போட்டு குஞ்சு விடுவாங்க.
ஆ
நம்ம அப்படி கிடையாதுங்க. 2 கோழி குஞ்சு பொரிச்சாலும் 2 குஞ்சு பொரிச்சாலும் கோழிகிட்டே விட்டுட்டு வளர்த்தி இந்த கோழி பிரிக்கிற அளவுக்கு வரைக்கும் கோழிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோழிக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி முட்டை விடுற தன்மை எல்லாமே கரெக்டாக இருக்கனால கோழி வந்து ஹெல்த்தியாக இருக்குங்க.
ஆ ஆ
நோய் மேலாண்மைக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மல்டி விட்டமின் டானிக்கு, விட்டமின் அதாவது மல்டி விட்டமின் டானிக்கு இதெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அதாவது இப்போ வந்து கோழிகளுக்கு வந்து மல்டி விட்டமின் டானிக் பார்த்தீங்கன்னா குரோவி ப்ளக்ஸு ப்ளஸ் பி காம்ப்ளெக்ஸு இந்த மாதிரி வந்து பேசிக், அதாவது ஒரு வாரம் ஒரு டைம் ஏதோ ஒரு டானிக் ஊற்றிட்டு நாங்கள் வளர்த்திட்டு இருக்கோங்க.
ம். இது தண்ணியில் கலந்து வச்சுருவீங்களாண்ணா? தண்ணியில் கலந்து.
இப்போ குரோவி ப்ளக்ஸும் பார்த்தீங்கன்னா அஸ்டோவிட், அதாவது அஸ்டோவிட்டு வைமரல் இது ரெண்டையும் கலக்கி வச்சோம்னா முட்டை ப்ளஸ் கோழி பசி எடுக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நாங்கள் அதை கலக்கி வைப்போம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அப்படி இல்லைன்னா ஏதாவது உடம்பு சரியில்லை, மழையில அதிகமாக வச்சோம்னா மெரிக்கும் லைட்டாக கலந்து விட்டு தண்ணி வச்சிருவாங்க. இந்த மாதிரி வர்றதுக்கு முன்னாடியே சரி பண்ணிடுவோம்.
ஓகே.
அப்படியும் வந்தாலும் அதுக்கு மேலே என்ன ட்ரீட்மெண்ட்டுங்கிறத நாங்கள் டாக்டர் வச்சிருக்கோம். டாக்டரை கன்சல்ட் பண்ணி நம்ம முடியாத கோழிகளை வந்து, ஏன்னா கோழி எல்லாமே விலை அதிகம், பராமரிப்பு முறை வந்து நாங்கள் டாக்டர் வச்சிருக்கோம்.
ஆ ஆமாம்.
டாக்டர் வச்சு நம்ம என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவருடைய வழிமுறையில என்ன இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க.
இது மற்ற சேவல்களோட கிளிமூக்கு சேவல் ரேட் அதிகமாக இருக்காது, என்னென்ன காரணம்?
அதாவது கிளிமூக்கு கோழிகள் வந்து ரேட் அதிகமாக இருக்குன்னா இதனுடைய வேல்யூ அதிகங்க. அதாவது எப்படி சொல்றேன்னா உள்நாட்டுல இருந்து வெளிநாட்டுக்கு வந்து கிளிமூக்கு கோழிகள் வந்து போகுது. அதாவது வெளிநாட்டுல வந்து ஃபர்ஸ்ட் இல்லைங்க.
ம் ம்.
இப்போ உள்நாட்டுல இருந்து வெளிநாட்டுல முட்டை மூலமாகவோ குஞ்சு மூலமாகவோ பெரிய சேவல் மூலமாகவோ வெளிநாட்டுக்கு போகுது.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா.
அப்படிங்கும்போது ஏற்றுமதி இதுக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவில இருந்து ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கால இருந்து அதர் கண்ட்ரி, இந்தியாவில இருந்து பாத்தீங்கன்னா டைரக்டா அதர் கண்ட்ரி கவர்மெண்ட்ல பர்மிஷனை வாங்கி முறையா வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா.
இதுக்கான முறை வந்து எக்ஸ்போர்ட் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா இந்த கிளிமூக்கு கோழி வந்து அதிக ரேட்டு, அதாவது லட்சக்கணக்கில் பல லட்சக்கணக்கில் விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுக்குன்னு வேல்யூ அதிகப்படுத்துற மாதிரி கண்காட்சி நடத்துறாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
சேலத்துல இப்ப பக்கமா நடத்துனாங்க, சிறப்பாக நடத்தியிருந்தாங்க. நாமக்கல், திருச்சி, திண்டுக்கல், மதுரை எல்லா ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா இதுக்கான கண்காட்சி நடத்தி இதனுடைய வேல்யூ பெருக்கிறாங்க.
ஓகே ஓகே. கண்காட்சியில் எதை நான் நோட் பண்ணுவாங்க? இப்போ நம்ம கோழிகிட்ட இருக்கிற எதை நோட் பண்ணுவோம், சேவல்கிட்ட இருக்கிற எதை நோட் பண்ணுவாங்க?
அதாவது கண்காட்சியில பார்த்தீங்கன்னா சேவலுக்கு தேவையான ஸ்டைல், அதாவது ஒரு கோழினா இப்படிதான் இருக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கோழினா வச்சுக்கோங்களேன் இப்படிதான் இருக்கணும், ஒரு ஸ்டைல் இருக்கணும், ராஜ நடா இருக்கணும், கம்பீரம் இருக்கணும், வால் அமைப்பு பார்த்தீங்கன்னா நெட்டு பொக்க டெம்பரா இருக்கணும், 2 அடி வால் வரணும், 3 அடி வால் வரணும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கழுத்தமைப்பு, தாடி இல்லாம சுத்தமா இருக்குதா, பூ கை வச்சிருக்குதா, அதாவது ஒரு கோழினாவே இது கோல்டு மாதிரிங்க.
ம் ஓகே.
அதுக்கான ஸ்டைல் இருந்தாதான் அதனுடைய வேல்யூ அதிகம்.
வேலை அதிகமாக
அதுக்கான ஸ்டைல் இல்லைன்னா வேல்யூ கம்மிங்க. அதாவது கண்ணு, மூஞ்சி, அதாவது ஃபேஸ் சுருக்கம் இல்லாமல் இருக்கணும், கழுத்து வந்து நெட்டு போக்கா இருக்கணும், பெண்டு கழுத்து இருக்கக்கூடாது, முதுகு வந்து நேரா இருக்கணும், முதுகுல பெண்டு இருக்கக்கூடாது, ரெக்கை வந்து சுத்தமா இருக்கணும், ரெக்கையில சந்து இருக்கக்கூடாது.
ஓகே ஓகேங்கண்ணா.
அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குங்க. காலில் வந்து பெண்டு இருக்கக்கூடாது, கால் வந்து சுத்தமா இருக்கணும். அந்த மாதிரி வருது. கோழி வந்து திமிரில் இருக்கணும், அதாவது ஆக்டிவா இருக்கணும்.
நல்லா ஆக்டிவாக இருக்கணும்.
கோழிக்கு போட்டு கோழி வந்து நொந்து போன மாதிரி கண்காட்சிக்கு எடுத்துட்டு போனாங்கன்னா பிரைஸ் கொடுக்க மாட்டாங்க. கோழி அழகா இருந்தாலுமே அதனோட ஃபினிஷிங்ல முழு அழகுல
ஆ ஃபினிஷிங். ஆ ஓகே ஓகே. அதனால் ஆக்டிவாக இருந்தால் தான் அதுக்கான ப்ரைஸ் கிடைக்கும்.
அதனோட அழகுல இருந்தா மட்டும்தான் அதோட வேல்யூ அதிகம்.
ஓகே ஓகேங்க. இப்போ இந்த அளவு இந்த கிளிமூக்கு சேவல்லாம் வச்சு பண்ணுறீங்க, இதில் எந்த அளவுனா உங்களுக்கு வருமானம் இருக்கும்? எப்படி வருமானத்தை நீங்கள் ஈட்டுவீங்க?
அதாவது பிரதர், பெரிய கோழிகள் நம்ம ஃபார்ம்ல வந்து கொடுக்கறது இல்லை, சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
அதாவது குஞ்சு பொரிச்சு முட்டையிலிருந்து, அதாவது முட்டையிலேருந்து கொடுத்துட்டு இருக்கேன் பிரதர். ஒரு முட்டை வந்து 800 ரூபா கணக்கில் கொடுக்குறேன்.
ஓகே ஓகே
குஞ்சு வந்து டே ஓல்டு சிக்லேருந்து கொடுக்குறேன்.
ஓகே ஓகேங்க.
அதாவது 2 மாசம் குஞ்சு கொடுக்குறேன், 3 மாசத்துக்கு குஞ்சு கொடுக்குறேன், 4 மாசம், அதிகபட்சமா 4 மாசத்துக்கு குஞ்சு வரைக்கும் கொடுக்குறேன் பிரதர்.
ஓகேங்க.
என்னோட சூழ்நிலை, அதாவது இப்போ குஞ்சுங்க நிறைய ஆயிடுச்சுன்னா டே ஓல்டு சிக்லேயே நாங்கள் சேல் போட ஆரம்பிச்சிருவோம்.
Okay okay
இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா வெய்ய முட்டை வந்து சரியா பொரிக்கிறது இல்லை. அதெல்லாம் முட்டைனா கேரண்டி கிடையாது.
ஓகேங்க. Okay okay.
குஞ்சுங்கன்னா கண்ணில் பார்த்து எடுத்துட்டு போகலாம். 1000 ரூபா 2000 ரூபா அதிகமாக கம்மியும் அப்படிங்கிறது இல்லை.
ஆ ஓகே ஓகே
குவாலிட்டியும் பார்த்துக்கலாம். குஞ்சு நேரம் தரம் பார்த்தோன்னா குஞ்சுல வந்து ஃபெயிலியரோ விரல் பெண்டோ ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை குஞ்சு வந்து ஃப்ரீயாக கொடுத்துரும். இது வந்து நாங்கள் வந்து கிளிமூக்கு வளர்ப்பாளர்களை ஊக்கப்படுத்தும் நோக்கத்தில் இந்த ஃபார்ம் வச்சிருக்கோம் பிரதர்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வருமானத்தை ஈட்டுற அளவுக்கு நாங்களும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ செலவு பண்ணி முதலீடு போட்டிருக்கோம்ல, நாங்களும் பார்த்தீங்கன்னா வருமானம் சம்பாதிக்கிற நோக்கத்தோட இந்த ஃபார்ம் வச்சிருக்கோம்
ஓகே ஓகே ஓகே. இதில் மாத செலவுனா உங்களுக்கு எவ்வளோண்ணா ஆகும்? இதுக்கு ஃபுட்டெல்லாம் கொடுக்குறீங்களா? இந்த உணவு மேலாண்மை இதெல்லாம் சேர்த்துனா உங்களுக்கு செலவு எவ்வளோண்ணா வரும்? மெடிசனு இந்த இதெல்லாம் சேர்த்து மாத செலவு 5000 வரும்.
பிரதர். மாத செலவு ஒரு 5000 ரூபா வரும் பிரதர். 5000 வரும் பிரதர்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 லட்ச ரூபா, ஒரு 20 லட்ச ரூபா பக்கமா இதை நான் போட்டிருக்கேன்.
இன்வெஸ்ட் பண்ணணும்.
விலை மதிக்க முடியாத அளவுக்கு நான் அதில் அமௌண்ட் போட்டிருக்கேன் பிரதர்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இதுலேருந்து எனக்கு பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு அளவுக்கு ஆனால் அமௌண்ட் வந்துட்டு இருக்கு பிரதர்.
ஓகே ஓகேங்க.
இப்போ சிம்பிளாக கம்மியாக சொல்லணும்னா மாதம் ஒரு 25,000 ரூபா அந்த மாதிரி ஓரளவுக்கு குஞ்சுங்க வந்து நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்கண்ணா. சேல் பண்ணிட்டு. ஓகே ஓகேங்களா.
அதனால வந்துட்டு இருக்கு பிரதர்.
ஒரு பேர்னா எவ்வளோண்ணா தருவீங்க? ஒரு சேவல் ஒரு பொட்டை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 4 மாதம் குஞ்சா இருந்தானா என்ன ரேட்ண்ணா கொடுப்பீங்க?
அதாவது பெரிய குஞ்சுங்க பெருசாக, அதாவது 4 மாதம் வரைக்கும் தான் குஞ்சுங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
இப்போ ஜோடி 10,000 15,000ங்கிற கணக்கில் கொடுக்குறோம். ஆனால் விலை அதிகமாக தெரியும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஷோ குவாலிட்டின்னு கேட்கும் போது ரேட் அதிகம்.
ரேட் அதிகமாக தெரியும்.
எனக்கு எந்த குவாலிட்டியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னா ரேட்டை ரொம்ப கம்மியாகவே கொடுக்கலாங்க.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா.
ஏன்னா வாங்கிட்டு போகிறாங்க நிறைய பேர் ஷோ குவாலிட்டி எதிர்பார்த்து கேட்கறனால விலை அதிகமாக தான் போகும். தரத்தை எதிர்பார்க்கும் போது பின்னாடி எங்ககிட்ட கேள்வி கேட்கக்கூடாது, எங்கள் ஃபார்ம் பேரை கெடுக்க அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஷோ குவாலிட்டி தரமான பொருளை மட்டும் தான் கொடுக்குறோம்.
ஆ ஓகே
எங்களுக்கு குவாலிட்டி பிரச்சனை இல்லை அப்படிங்கும் போது கேரண்டி கிடையாது. அப்படியும் நம்ம பண்றதுனால பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே ஓகேங்க. இது டே ஓல்டு சிக்கன் இந்த மாதிரினா என்ன ரேட்ண்ணா கொடுப்பீங்க?
அதாவது டே ஓல்டு சிக்கு வந்து 2000 ரூபா பிரதர், குவாலிட்டி பொறுத்து.
குவாலிட்டி பொறுத்து.
ஃபீமேலோட குவாலிட்டி கம்மியாக இருந்ததுன்னா டே ஓல்டு சிக்கு 1000 ரூபா, குவாலிட்டி நல்லா இருந்ததுன்னா 2000 ரூபா அந்த மாதிரி பிரதர்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அதிகபட்சமாக 2000 ரூபா கொடுத்துட்டு இருக்கேன் பிரதர்.
2000 ரூபா. ஓகே ஓகே. ஓகே, டிரான்ஸ்போர்ட்லாம் பண்ணுவீங்களாண்ணா?
டிரான்ஸ்போர்ட் வந்து எல்லா ஏரியாவுக்கும் நம்ம சேலம் கார்த்தி ஃபார்ம்ஸ்ல வந்து தைரியமாக பண்ணலாம் பிரதர்.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா ஏரியாவுக்கும் பண்ணிட்டு இருக்கேன், பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். மதுரை, திருச்சி, திண்டுக்கல், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா ஏரியாவுக்கும் போயிட்டு இருக்கு பிரதர்.
ஓகே ஓகேண்ணா. எதில் நான் பஸ்ஸில் வச்சு விடுவீங்களா, எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்கண்ணா?
இதே டிரான்ஸ்போர்ட் வந்து வாரம் ஒரு டைம் பண்ணுவோம் பிரதர்.
ஓகேங்கண்ணா.
அதாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பார்சல் ஒட்டுக்கா வருதா அப்படின்னா சண்டே இல்லைன்னா மண்டே அந்த மாதிரி நம்ம ஃபாலோவருக்கு என்னைக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ எல்லாத்துக்கும் ஒட்டுக்கா மேட்ச் ஆகுதோ அன்னைக்கு பார்த்து ஒரு நாள் பண்ணிடுவோம்.
ஆ ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து பஸ்ஸில் தான் முக்கால்வாசி அனுப்புகிறோம். லாங் டிஸ்டன்ஸாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ட்ரெயினில் ரிஸ்க் எடுத்து பண்ணி கொடுத்துருவோம். பொருள் வந்து உங்கள் கைக்கு போடுற சேர வரைக்கும், பொருள் கையில் வந்து உங்கள் கையில் உயிரோட கொடுக்குற வரைக்கும் நாங்கள் தான் இன்சார்ஜ்.
ஓகே ஓகேங்கண்ணா. ஆ ஓகே ஓகே
பொருளை காசு போட்டாங்க கொடுக்குறோம், அவ்வளோ வேலை முடிஞ்சது போக மாட்டோம். அதுக்கான அசூரன்ஸ் நாங்கள் சேலம் கார்த்தி ஃபார்ம்ஸ்ல தான் கொடுக்குறோம்.
ஓகேங்கண்ணா. ஓகே ஓகேண்ணா. வீடியோ பார்க்குறவங்களுக்கு உங்ககிட்ட சேவல் வாங்கணும், சிக்ஸ் வாங்கணும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி நான் உங்களை தொடர்பு கொள்வது?
அதாவது என்னோட தொலைபேசி என்ன பார்த்தீங்கன்னா 7373577240 பிரதர். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா என்கிட்ட யூடியூப் சேனல் இருக்குது, சேலம் கார்த்தி ஃபார்ம்ஸுங்கிற யூடியூப் சேனல்.
ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்லேயும் பார்த்தீங்கன்னா VNR Salem கார்த்திங்கிற பேரில் ஒரு ஃபேஸ்புக் ஐடி கோழி ஃபோட்டோ போட்டு வச்சிருப்போம் பிரதர்.
ஓகேங்கண்ணா.
நாங்கள் சில அப்டேட் வந்து நாங்கள் கொடுக்குறோம்னா ஃபேஸ்புக் மூலமாகவும் கொடுக்குறோம். இப்போ பக்கமாக டெலிகிராம் இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகேங்கண்ணா.
டெலகிராம்லேயும் நம்ம இனிமேல் அப்டேட் கொடுத்துருவோம் பிரதர்.
ஓகே ஓகேங்கண்ணா.
பிரதர் ப்ரோவோட சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருவோம் பிரதர், அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம ப்ரோ சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
இது கார்த்திக் ஃபார்ம் அவங்களோட அந்த ஃபார்ம் செட்டப் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், சிம்பிளாக தான் பண்ணியிருக்காங்க, ஆனால் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. அந்தளவு தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இப்போ பல்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இன்வெஸ்ட் பண்ணி சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. தென்னந்தோப்பு நடுவில் தான் இருக்குது, இயற்கையாகவே இருக்குது எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது மாதிரி வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் பண்ண வச்சிருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாருக்காவது நம்ம வீடியோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம சேனலை டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய கான்டாக்ட் டீட்டெயிலாம் தரேன். இங்கே ஸ்க்ரீன்லேயும் என்னோடய நம்பர் தரேன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து வீடியோ பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.